2 டேஸில் ஒரு 2000 சப்ஸ்கிரைபர் கிட்ட அதிகமாக வந்திருக்கீங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இதை. சரி, அதுக்காக ஒரு thanks சொல்லலாம் தான் இந்த வீடியோ இப்போது. ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் நல்ல நல்ல வீடியோஸாக உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து நான் போடுற ஒவ்வொரு சமையலும் வந்து என்னோடய கிச்சனில் நான் வந்து ஆன்லைன் கிச்சன் வச்சு நடத்திட்டுருக்கேன். என்னோடய கிச்சனில் எது அதிகமாக மூவிங்கில் இருக்கோ அந்த மாதிரி டிஷ் தான் நான் வந்து உங்களுக்காக நான் வந்து போட்டுட்ருக்கேன். எனக்கு இன்றைக்கி கூட நான் ஒரு டிஷ் வந்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். அதுவும் வந்து என்னோடய கிச்சனில் வந்து அதிகமாக போகிறது தான். அதிகமாக எது போகுதோ அதை தான் நான் வந்து உங்களுக்காக நான் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். எனக்கு இதே மாதிரி எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் நிறைய நிறைய என்னோடய கிச்சனில் எதெல்லாம் அதிகமாக நல்ல மூவிங்கில் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோஸாக நான் போட்டுட்ருக்கேன். வீடியோஸாக நான் உங்களுக்காக போடுறேன். கொஞ்சம் முன்ன பின்ன வரும், ஒரு நாள் வரும், ஒரு நாள் வராது. நான் தொடர்ந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எப்போவும். Thank you. இன்றைக்கி நம்ம செட்டிநாடு முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். செட்டிநாடு சைடெலாம் மசாலாலாம் அரைச்சி பண்ணுவாங்கள்ல, அதே மாதிரி மசாலாலாம் அரைச்சி நான் வந்து என்னோடய கிச்சனில் இதை ரெகுலராக கொடுத்துட்ருக்கேன். என்னோடய கிச்சனில் அதிகமாக எது சேல் ஆகுதோ அந்த மாதிரி டிஷ்ஷை தான் நான் நிறைய இப்போ வந்து நான் வீடியோஸாக போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த முட்டை குழம்பு ரொம்ப நல்லா போகும், செட்டிநாடு முட்டை குழம்பு. அதே மாதிரி ரொம்ப குயிக்காகவும் முடியும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் வந்து நான் பச்சை பட்டாணி அப்புறம் வந்து டபுள் பீன்ஸ்லாம் போட்டு பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு 5 காஞ்ச மிளகாவும் 1.5 ஸ்பூன் அளவு தனியாகவும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வறுப்படட்டும். இது உடனே வறுப்பட்டுரும், ஏன்னா நம்ம எண்ணெயில் பண்ணுறதுனால குயிக்காக அது வறுப்பட்டும். அரை ஸ்பூன் அளவு மிளகு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு இதெல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவு இஞ்சி இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் முந்திரி சேர்க்குறதா இருந்தால் ஒரு 4 முந்திரி சேர்த்துக்கோங்க. குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சேர்க்கலை. ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் பாதி தேங்காயில் அந்த அரை மூடி இருக்குல்ல, அந்த அரை மூடியில் அதிலேருந்து ஒரு பாதி தேங்காய் அந்த அளவு எடுத்து நல்லா துருவி இந்த மாதிரி அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காயெலாம் நல்லா செவந்து வரும்பொழுது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது எண்ணெய் போட்டு தான் வறுக்கணும்னு இல்லை, அப்படியே கூட வறுக்கலாம். எண்ணெய் போட்டு வறுக்கும்போது கொஞ்சம் குயிக்காக ரெடி ஆகிடும். நான் ஆர்டருக்கு பண்ணுறதுனால எனக்கு உடனே உடனே பண்ணி ஆகணும். அதுக்காக தான் நான் வந்து எண்ணெய் போட்டு பண்ணேன். வறுத்து வச்சுருக்க மசாலாலாம் நல்லா ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி இதுவும் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஒன்றா வதங்கட்டும். நாம் இஞ்சி பூண்டு முன்னாடியே வந்து அதில் சேர்த்துட்டோம். நம்ம மிளகு சீரகம் வறுக்கும்போதே. ஒரு வேளை நீங்கள் அந்த டைம் சேர்க்கலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கினதும் 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.
இதில் முந்திரி சேர்க்கலான்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் முந்திரி போட்டு அரைக்கும் போது இந்த குழம்பு வந்து கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாலாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு தேவையான அளவு பச்சை பட்டாணியும் நான் வந்து கொஞ்சம் டபுள் பீன்ஸும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் சேர்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் ப்ளைனாக கூட பண்ணிக்கலாம்.
பட்டாணி போட்டதும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இந்த பட்டாணி வேகிறதுக்கு மட்டும் அது ஒரு 2 மினிட்ஸ்லேயே வெந்துடும். ஏன்னா வந்து நம்ம பச்சை பட்டாணி தான் சேர்த்துருக்கோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி விட்டுருங்க. மூடி வச்சதும் இந்த பட்டாணியெல்லாம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் வற்றி வந்துடும் நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அதில் சேர்த்துடலாம். குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த டைமில் முட்டையை வந்து நம்ம முழுசாக அப்படியே சேர்க்காம, இல்லைன்னா அப்படியே உடச்சும் ஊற்றாமல் நம்ம எப்படி வேணால் பண்ணலாம். முழு முட்டையும் சேர்க்கலாம், இதில் வேக வச்சும் சேர்த்துக்கலாம், உடச்சியும் ஊற்றலாம். நான் இன்றைக்கி முட்டையில் லேசாக மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பீட் பண்ணி செய்யும்பொழுது முட்டை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே வந்து அந்த குழம்பெல்லாம் நல்லா இறங்கி இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு இது வந்து muttai kulambu மாதிரி தெரியாது, சிக்கன் குழம்பு மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் முட்டையை ஊற்றும்போது கொஞ்சம் மெதுவாக ஊற்றணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி மெதுவாக ஊற்றும்போது முட்டை நம்ம எந்தெந்த இடத்துல ஊற்றுறோமோ அந்தந்த இடத்துல அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம கரண்டியும் போடக்கூடாது. கரண்டி போட்டால் குழம்பு ஃபுல்லாக அது கலங்கிடும். கலங்கிட்டு அது பார்க்குறதுக்கு ஒரு திரி திரியாக தெரியும். ஒரு முழுசாக நமக்கு முட்டையும் கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எடுக்கும்போது அப்படியே வரும் நமக்கு முட்டை. இதே மாதிரி பண்ணுங்கள். இது வந்து நான் இன்றைக்கி ரைஸ்க்காக பண்ணியிருக்கேன். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயமும் தக்காளியும் வதங்கும் பொழுது நான் 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதை அப்போ நான் சொல்ல மறந்துட்டேன். கரம் மசாலா போடுறதா இருந்தால் நீங்கள் போடலாம், இல்லைன்னா ஒரு 2-3 லவங்கமும் சின்ன துண்டு பட்டையும் சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கம் நீங்கள் போட்டிங்கன்னா கரம் மசாலா வேண்டாம். கரம் மசாலா போடும்பொழுது பட்டை லவங்கமும் வேண்டாம். நீங்கள் பட்டையும் லவங்கமும் சேர்க்குறதா இருந்தால் நான் எண்ணெயில் மிளகு சீரகம்லாம் வறுத்தோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வறுத்து எடுத்து அரைச்சிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை ஊற்றுனதும் ஒரு 4-5 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி போட்டிங்கன்னா நமக்கு முட்டை எப்படி போட்டிருக்கோமோ அந்த இடத்துலேருந்து நமக்கு உடையாமல் அப்படியே கிடைக்கும். இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்க்க வந்திருக்கீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி அடுத்தடுத்து வர வீடியோஸில் நல்ல நல்ல recipe யை அப்லோட் பண்ணலான் இருக்கேன். இதே மாதிரி எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்பவும் உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். 4000 சப்ஸ்கிரைபர் கிட்ட வரப்போகிறீங்க, அதுக்காக ரொம்ப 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 thanks. இதே மாதிரி எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you.